இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப் பள்ளியின் முப்பெரும் விழா. சென்னை சூளை இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப் பள்ளி முப்பெரும் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பள்ளியில் பொங்கல் விழா, ஆண்டு விழா மற்றும் போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா என முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. தலைமை டி. சந்திரசேகர் MA அவர்கள், செயலாளர், இந்து ஒற்றுமை கழக ஆட்சி மன்ற குழு, திரு A.K. Nageswara BA, தலைவர், இந்து ஒற்றுமை கழக ஆட்சி மன்ற குழு, திரு எல். சக்கரவர்த்தி BA BL, பொருளாளர், இந்து ஒற்றுமை கழகம், திரு எஸ். ரவி MCom, இயக்குனர், இந்து ஒற்றுமை கழகம் இவர்கள் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக நீதியரசர் ஆர். சுப்பிரமணியன் அவர்கள், சென்னை உயர்நீதிமன்றம். சிறப்பு பங்கேற்பாளர்கள் திரு ஜி. கிருஷ்ணன், இயக்குனர், இந்து ஒற்றுமை கழகம், திரு ஆர். ரமேஷ் பாபு MCom MBA, இயக்குனர், இந்து ஒற்றுமை கழகம், திரு ஏ.பி. சீனிவாசன், இயக்குனர், இந்து ஒற்றுமை கழகம், திரு கே. நடன சபாபதி MCom MEd, இயக்குனர், இந்து ஒற்றுமை கழகம், திரு ஏ.வி. கண்ணையா BSc, இயக்குனர், இந்து ஒற்றுமை கழகம், திரு ஏ. செல்லப்பாண்டியன் MSc MEd MPhil, இயக்குனர், இந்து ஒற்றுமை கழகம், திரு ஆர். தயாளமூர்த்தி MS MEd, உதவி தலைமை ஆசிரியர். மேலும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாக திரு பே. தமிழினியன் MA BL, தலைவர், பெற்றோர் ஆசிரியர் கழகம், திரு TLV Kalingarajan, இணைச் செயலாளர், பெற்றோர் ஆசிரியர் கழகம், திரு EP Rameshkumar, இயக்குனர், பெற்றோர் ஆசிரியர் கழகம் இவர்கள் பங்கேற்க வரவேற்புரை திருமதி NS Malathi MA MEd அவர்கள், தலைமை ஆசிரியர். நீதியரசர் ஆர். சுப்பிரமணியன் அவர்கள் பள்ளி போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளித்து சிறப்புரையாற்றினார். வைஷ்ணவி MA MEd, தலைமையாசிரியர், இந்திய ஒற்றுமை கழக நடுநிலைப் பள்ளி நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியவர் டி. முரளிதரன்.
மேல்நிலைப் பள்ளியாகட்டும், நடுநிலைப் பள்ளியாகட்டும், அதனுடைய கல்வி தரத்தினையும் அதனுடைய கட்டிட தரத்தினையும் மாணவர் நலனையும் ஆசிரியர்களுடைய நலனையும் போன்ற அனைத்து விஷயங்களும் தன்னுடைய முழு கவனத்தை கொண்டு ஒரு செயல் வீரரான எங்களுடைய அன்பிற்குரிய இந்து ஒற்றுமை கழக ஆட்சி மன்ற குழு செயலாளர் அவர்களை தலைமையுரை ஆற்றுமாறு.
இந்து ஒற்றுமை கழக மேல்நிலைப்பள்ளி, இந்து ஒற்றுமை கழக நடுநிலைப்பள்ளி ஆகிய இரண்டு பள்ளிகளின் சார்பிலே இன்றைய தினம் முப்பெரும் விழா நடைபெறுகின்றது. இந்த இனிய விழாவிற்கு வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை மரியாதைக்குரிய திருமதி NS Malathi அவர்களே, இந்த இனிய விழாவிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற ஆட்சி மன்ற குழுவினுடைய தலைவர், எங்களையும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் AK Nageswara Rao அவர்களே, அதே போன்று முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற ஆட்சி மன்ற கழகத்தினுடைய பொருளாளர் வழக்கறிஞர் L சக்கரவர்த்தி அவர்களே, ஆட்சி மன்ற குழுவினுடைய இயக்குனர் அருமை சகோதரர் S Ravi அவர்களே, இந்த இனிய விழாவிலே ஒரு பெரிய உத்வேகத்தை தந்து இந்த ஏழை மாணவர்களை எல்லாம் நான் நேரிலே வருகை புரிந்து அவர்களுடைய செயல்பாடுகளுக்கெல்லாம் விருதுகளை வழங்கி மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக வருகை தந்திருக்கின்ற சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்களே, அவரோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற மாவட்ட நீதிபதி ஐயா கோபிநாத் அவர்களே, அதே போன்று அவரோடு இணைந்து வந்திருக்கின்ற மனிதவள மேம்பாட்டுத்துறையினுடைய தென்மண்டலத்தினுடைய மேலாளர் எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஐயா நடராஜன் அவர்களே, அதே போன்று இறுதியாக நன்றியுரை நவில இருக்கின்ற நடுநிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை திருமதி AP Vaishnavi அவர்களே, இந்த விழாவிலே பங்கு பெற்றிருக்கின்ற ஆட்சி மன்ற குழுவினுடைய இயக்குனர் முன்னாள் தலைமை ஆசிரியர் ஏ செல்லப்பாண்டியன் அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் பே தமிழினியன் அவர்களே,
மிக எழுச்சியான அர்த்தமான ஒரு அழகான தலைமை உரையினை தந்தமைக்காக பள்ளி செயலாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வீட்டில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் ஐயாவுடைய சிறப்பு இயல்புகளையும் இந்த விழாக்கான அடிப்படை காரணத்தையும் பள்ளியினுடைய பரிமாணங்களையும் போன்ற பல்வேறு கருத்துக்களை மிக அழகாக செப்பி அமைந்தமைக்காக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, அடுத்து நம்மளுடைய இந்த இனியதொரு விழாவினை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு விழா நாயகர் அவர்களுக்கு கௌரவிக்கக்கூடிய தருணம் இது. நம்முடைய இந்து ஒற்றுமை கழக ஆட்சிமன்ற தலைவர் அவர்கள் சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள்.
தலைவர் அவர்கள் சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள் கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய ஆட்சி மன்ற குழு பொருளாளர் அவர்கள் ஏலக்காய் மாலைகளை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அவரை தொடர்ந்து நம்முடைய ஆட்சி மன்ற குழு செயலாளர் அவர்கள் நினைவு பரிசினை வழங்கி கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய மேல்நிலை வகுப்பின் தலைமை ஆசிரியர் அவர்கள் புத்தகம் அளித்து கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் புத்தகம் அளித்து கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஆட்சி மன்ற குழு இயக்குநர் பெருமக்கள் ஒருவரான அன்புக்குரிய ரவி அவர்கள் இனிப்பினை வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
எங்களுக்கு ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய மாவட்ட நீதிபதி ஐயா அவர்களை மேடைக்கு வந்து அவரை நானே பொன்னாடை போர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் வந்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்புக்குரிய மாவட்ட நீதிபதி ஐயா கோபிநாத் அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஆட்சி மன்ற குழு தலைவர் அவர்கள் புத்தகம் வழங்கி கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இயக்குநர் பெருமக்கள் ஒருவரான அன்பிற்குரிய செல்லப்பாண்டியன் ஐயா அவர்கள் இனிப்பு வழங்கி கௌரவிக்கிறார்கள். அன்பு பரிசுகளை பெற்ற நம்முடைய மதிப்பிற்குரிய மாவட்ட நீதிபதி அவர்கள் நன்றி தெரிவித்து, அடுத்தபடியாக ஹெட் HR south zone அன்பிற்குரிய ஸ்ரீ நடராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். தீர்ப்புகளில் பொதிந்துள்ள தாத்பரியத்தின் மூலம் போற்றப்பட்டு ஆழ்ந்த அனுபவத்தினால் மனித குலத்திற்கு வழிகாட்டும் நீதி சேவையை செய்யும் துணிவினால் பாராட்டப்படுகின்ற ஒரு நீதியரசரை இன்று நாம் காண்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை நிறைந்தவரை நாம் சிறப்பு விருந்தினராக பெற்றதில் உளமாற நம்மளுடைய பள்ளியும் நிர்வாகம் பெருமை கொள்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து நம்முடைய மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் புத்தகம் அணிந்து கௌரவிக்கிறார்கள். அன்பு காணிகளை பெற்ற ஸ்ரீ நடராஜன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
அதே போன்று நம்முடைய இயக்குனர் அவர்கள் வந்து நம்முடைய நீதி அரசர் அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தினால் முதலாவதாக நமது இயக்குனர் எஸ் ரவி அவர்களை பொன்னாடை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இயக்குனர் செல்லப்பாண்டியன் அவர்கள் பொன்னாடை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இயக்குனர் ஆர் ரமேஷ் பாபு அவர்கள் பொன்னாடை அணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று இயக்குனர் ஏ.பி. சீனிவாசன் அவர்கள் நீதியரசர் அவர்களுக்கு பொன்னாடை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று இயக்குனர் கே நடன சபாபதி ஐயா அவர்கள் பொன்னாடை அணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் தமிழினியன் அவர்கள் பொன்னாடை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று இயக்குனர் ஏ.வி. கண்ணையா அவர்களை பொன்னாடை அணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக நடுநிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை திருமதி வைஷ்ணவி அவர்களை பொன்னாடை அணிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று மேல்நிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் திருமதி என்.எஸ். மாலதி அவர்களை பொன்னாடை அணிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அதே போன்று பெட்ரோலியம் எம்ப்ளாயீஸ் யூனியனுடைய ஜெனரல் செக்ரட்டரி மரியாதைக்குரிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பொன்னாடை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று பெட்ரோலியம் எம்ப்ளாயீஸ் யூனியனுடைய துணைத் தலைவர் அன்புக்குரிய சகோதரர் எஸ் அன்பு அவர்களை பொன்னாடை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அவரைத் தொடர்ந்து இந்து ஒற்றுமை கழக ஆட்சி மன்ற குழு செயலாளர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து அதைத் தொடர்ந்து பூங்கொத்தினும் கொடுத்து கௌரவிக்கிறார்கள். நம்முடைய ஹெட் HR south zone மதிப்பிற்குரிய ஸ்ரீ நடராஜன் ஐயா அவர்கள் உங்களிடையே
நீதியரசர் ஐயா அவர்களுக்கு எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எதுக்காக வந்திருக்கேன்னா, என் பசங்களுக்கெல்லாம் தெரியணும் சார் எப்படி நம்ம ஐயா நீதியரசர் ஐயா இன்னை அவரோட ட்ரூ ஃபேஸ், உண்மையான முகம் உங்களுக்கெல்லாம் மாணவ செல்வங்களுக்கெல்லாம் தெரியணுங்கிறதுக்காக இரண்டு ஒரு வார்த்தைகள் நீதியரசரை மற்றும் பேசி அமர விரும்புகிறேன். சார் எப்படின்னா, சார் வந்து ஒரு 25 ஆண்டுகள் வழக்கறிஞராக நமது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்து காலேஜில் என்னோட சீனியர் ரெண்டு பேரும் பாண்டிச்சேரி லா காலேஜ் சீனியர்ஸ் எனக்கு. அதாவது சார் ஒரு கிளைண்ட்டு, ஒரு நமக்கு ஒரு கஷ்டம்னா கோர்ட்டை தேடி போனோம்னா சார்கிட்ட வக்கீல்ங்கிற முறையில் சார்கிட்ட போவோம். சார் ஒரு கேஸை வாங்கிட்டாங்கன்னா நீ எல்லாரும் தெரிஞ்சு.
இந்து ஒற்றுமை கழக ஆட்சி மன்ற குழு சார்பிலும் பள்ளியின் சார்பிலும் சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களை சிறப்புரை ஆற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
எனதருமை மாணவ செல்வங்களே, நான் ஒரு மேடை பேச்சாளர் கிடையாது. கோர்ட்டுக்குள்ளே கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இப்போ அதையும் பிடுங்கி மேலே உட்காத்தி வச்சிட்டாங்க. இப்போ நடராஜன் வேற பேசி அதை ஒரு பெரிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிட்டாரு. அதை எப்படி நான் உங்களெல்லாம் திருப்திப்படுத்த போகிறேன்றது ஒரு பயத்தோடு ஆரம்பிக்கிறேன்.
அடுத்தபடியாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த கல்வி ஆண்டில் பல்வேறு நிலைகளில் அவருடைய பல்வேறு திறன்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கலைத்துறையாகட்டும், விளையாட்டுத்துறையாகட்டும், எல்லா துறைகளிலும் நம்முடைய பள்ளி மாணவர்கள் சிறந்தவர்கள் என்பதை நிரூபிக்கும் வண்ணம் பல்வேறு நிகழ்வுகளை பங்கெடுத்து முதலிடம், இரண்டாம் இடம் தேசிய அளவில், மாநில அளவில் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் பரிசு கொடுக்க வேண்டும் என்பது பள்ளியினுடைய ஆசைதான். ஆனால் நேரம் இல்லாத காரணத்தினால் ஒரு சிலரை மட்டும் நாம் தேர்ந்தெடுத்து இன்று நம் சிறப்பு விருந்தினர் ஐயா அவருடைய கரங்களிலே அவர்களுக்கு பரிசுகளை வழங்க நாம் எண்ணிருக்கிறோம். அதன் முதலாவதாக 6ஆம் வகுப்பு ஏ பிரிவை சார்ந்த தனுஸ்ரீ அவர்கள் நேஷனல் அளவிலும் கோல்டு மெடல் வாங்கி அண்ட் பாக்ஸிங்கில் மட்டும் இல்லை, அவங்களுடைய உடையே அவங்களை எடுத்துக்காட்டுது. அவங்கள ஒரு பரத கலைஞராக என்ன என்பது அழகான கிளாசிக்கல் டான்ஸராகவும் அதுக்கு ஆப்போசிட்டான பாக்ஸராகவும் நேஷனல் லெவலில் கோல்டு அடித்து நம்முடைய தனுஸ்ரீ 6th A அவர்கள் நீதியரசர் ஐயாருடைய கரங்களிலே கௌரவத்தை பெறுகிறார்கள். அவரை தொடர்ந்து 8ஆம் வகுப்பு பி துருவன் நேஷனல் அளவிலே பாக்ஸிங்கில் கோல்டு மெடல் பெற்று பள்ளியும் அவருடைய அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தியிருக்கிறார் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில அளவிலும் அவருடைய பல்வேறு போட்டிகளில் முதலிடம் வென்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்டே. நீதியரசர்களுடைய அன்பான அரவணைப்பில் அழகான மாணவர். அவரை தொடர்ந்து 7B Manoj state level பாக்ஸிங்கில் silver medal win பண்ணி பள்ளிக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார்கள். வித்தியாசமான எடை பிரிவில் வித்தியாசமான கிளப்ல இருந்து பங்கெடுத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக 8ஆம் வகுப்பு ஃபயாசுதீன் சிலம்பத்தில் தேசிய அளவில் வெண்கல பதக்கம் வென்று பள்ளியை பெருமைப்படுத்துகிறார்கள். அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால் அவருடைய
தொடர்ந்து சுத்தமாக்கும் இதயத்தை போன்று குற்றப்படும் சமுதாயத்தை தொடர்ந்து ஆக்கும் நீதியரசர் உள்ளிட்ட அவையினருக்கு இனிய காலை வணக்கம். புத்தகங்களிலும் திரைக்காட்சிகளிலும் மட்டுமே காண முடிந்த ஒரு சமுதாயத்தின் நீதியை நிலைநாட்டும் நீதியின் அரசரை நம் கண்முன்பே காண்பது என்பது கனவா அல்லது நிஜமா என்று தோன்றும் அளவிற்கு பெரும் வியப்பை தருகிறது. சமுதாயத்தின் கடைக்கோடியில் வாழ்ந்து வரும் என் போன்ற மாணவர்களுக்கெல்லாம் ஓர் சமுதாயத்தின் முதுகெலும்பான நீதித்துறையை நெறிப்படுத்தி சீர்படுத்தி வழிநடத்தி குற்றமற்ற சமுதாயத்தை உருவாக்க உண்மையை உயர்த்தி பிடி.
ஏழு ஸ்வரங்களில், ஏழு ஸ்வரங்களில் ஜதி சொல்லி ஆடியே அழைக்கின்றோம் வருகவே சபையோரே வருகவே.
கருந்தோலு கும்பலோட பொட்டு காட்டு கூத்த காட்டு போடு நம்ம தாளம் ஒண்ணு போட்டு நாட்டு கூத்த காட்டு சின்ன பாட்டை சுட்டி காட்டி காத்த ரெண்ட வெட்டி காட்டு ஜல்லி கட்டு காலையாட்டு கூறு கொம்பில் குத்தி காட்டு நாலு காலு நாலு தோலு மிரட்டி தூளு கிளப்பி காட்டு. ஏ பாட்டங்கூத்து, ஏ பாட்டங்கூத்து, ஏ பாட்டங்கூத்து.
<laughs> రోజు పేపర్ పంపిస్తారు కదా, పేపర్ ఏంటి? పేపర్ చూస్తారు.